ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யூதா 21ஆம் வசனம். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். தேவனுடைய அன்பில் உங்களை காத்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற ஒரு ஆலோசனை இங்கே தேவ மனுஷனால் கொடுக்கப்படுகிறது. அவரோடு உள்ள அன்பில் நாளுக்கு நாள் வளர்ந்து பெருகுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அந்த அன்பு ஒருபோதும் தணிந்து போய்விடக்கூடாது அல்லது குறைந்து சரிவை நோக்கி செல்லக்கூடாது. அவரோடு உள்ள அந்த அன்பில் வளரத்தக்கதாக அன்பிலே உங்களை எப்பொழுதும் காத்துக்கொண்டு வளர்ந்து தேவநாமத்தை இந்த பூமியில் மகிமைப்படுத்துகிறவர்களாய் உங்களை நடத்துவாராக. Praise the Lord.